டங்ஸ்டன் அந்த சுரங்கம், இதுக்கு சுரங்க அமைச்சகம் வந்து தமிழக அரசுக்கு தமிழகத்தில் உள்ள மதுரை அருகே உள்ள சில பகுதிகளை வந்து தேர்ந்தெடுத்து அந்த சுரங்க அமைச்சகம் ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அது 2-3 முறை வந்து அனுமதி கொடுக்கப்பட்டு நவம்பரில் தான் அதை இறுதி பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து நீங்கள் சுரங்கம் தோண்டக்கூடாது, அந்த இடத்துல அதை சுற்றி உள்ள மக்களுக்கு வந்து அது விருப்பம் இல்லை. ரெண்டாவது, தமிழக அரசின் அனுமதி இல்லாமலும் இது போன்ற சுரங்கங்களை எல்லாம் நீங்கள் வந்து தமிழகத்தில் தோண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு அதற்கு நிறைய காரணங்களை சொல்லிட்டு அந்த பகுதியில் வந்து ஒரு சுமார் ஒரு 20 மீட்டர் சுற்றளவில் அதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை மறுபரிசீலனை செய்வதற்கும் அரசு அதிகாரிகளுக்கு மத்திய அரசு இப்போ ஒரு ஆணை பிறப்பித்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
டங்ஸ்டன் என்று சொன்னால் இன்றைய உள்ளவர்களுக்கு பல பேருக்கு அதை பார்த்துருக்க மாட்டாங்க. பழைய காலத்தை நாங்களாம் பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. குண்டு பல்பு,
பழைய காலம்னு போயிட்டா அப்புறம் நான் ரொம்ப வயதானவனா போயிடுவேன்.
குண்டு பல்பு பார்த்துருக்கீங்க?
குண்டு பல்பு பார்த்துருக்கோம். அந்த குண்டு பல்புல ஆமாம் டங்ஸ்டன்,
அந்த உள்ள ஒளிரக்கூடிய அந்த உலோகம் தான் டங்ஸ்டன். அப்படி அது அது லேசாக இருக்கும். அப்படி புட்டு போச்சுன்னா பல்பு ஃபீஸ் ஆச்சும்பாங்க.
ஆமாம் பல்ப் ஃபியூஸ் ஆயிடுச்சும்பாங்க.
அந்த டங்ஸ்டன் என்பது ஒரு ஹை ரெசிஸ்டன்ட் மெட்டல், ரொம்ப ரேர் மெட்டல், எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ரொம்ப வந்து ஹார்டு மெட்டல். ஸ்டீலில் இந்த வார்ப்பு இரும்புல என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மேலே வந்து டங்ஸ்டன் கோட்டிங் கொடுத்தாங்கன்னா அந்த இரும்புடைய டங்ஸ்டன் ஸ்டீல்னே பேர், அதுக்கு பேர். பவர் ரொம்ப அதிகமாகும். அதை வந்து அவ்வளோ ஈஸியாக உடைக்க முடியாது, துரு பிடிக்காது. இந்த பெரிய பெரிய பாறை மலையெல்லாம் குடையக்கூடிய அந்த ட்ரில்லிங் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த எண்டு வந்து டங்ஸ்டன் ஸ்டீலாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு உபயோகமான ஒரு உலோகம். அதே போல் பல வேதி வினைகள், கெமிக்கல் ரியாக்ஷனில் கிரியாவுக்கின்னு சொல்லுவாங்க, கேட்டலிஸ்ட் ஏராளமான இதில் வந்து டங்ஸ்டன் கேட்டலிஸ்டாக பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் பல வேதி வினைகள் நடக்காது. அதே போல் ஆர்க் வெல்டிங், இன்னைக்கு கூட பல லைட்டில் வந்து ஃபிலமெண்ட் கோட்டிங்காக வந்து டங்ஸ்டன் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் டங்ஸ்டனுடைய பயன்பாடு. டங்ஸ்டன் நம்ம தோண்டி எடுத்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும். இப்போ இதே இந்த சுரங்கத்தை தோண்டி எடுத்த பிறகு அதனால் வரக்கூடிய வருமான வாய்ப்பு யாருக்கு வரும்னா தமிழகத்துக்கு தான் வரும். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இவங்கெல்லாம் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒற்றை வரியில வந்து விளக்கம் சொல்லணும்னா ஒரே ஒரு வரி அது சொல்லிட்டா போதும், முடிஞ்சது. என்னன்னா உலகத்துல மொத்தம் 10 நாடுல தான் டங்ஸ்டன் கிடைக்குது.
உலகத்திலேயே 10 நாடுகள் தான்.
ஆமாம், 10லேருந்து 12 நாடு அவ்வளோதான் கிடைக்கிறது. அப்போ எவ்வளோ ரேர்னு பார்த்துக்கோங்க. அதுல நம்பர் 1 இடத்தில் இருக்கக்கூடியது சைனா. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா உங்களுக்கு?
புரிந்தது.
அவ்வளோதான். இருந்தாலும் நீங்க சொன்னதுனால மற்ற விளக்கங்களும் சொல்றேன், அது தெரியணும்.
அவசியம் நேயர்களுக்கு தெரியணும் இல்லையா?
இதே புரிஞ்சு போச்சு. ஏன்னா ஸ்டெர்லைட்டுக்கு பின்னால் இருந்தே சைனா.
தாமிர உற்பத்தி இப்போ சைனாலும் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து அந்த அளவுக்கு இறக்குமதி பண்ணல. ஒரு ஆலை இழுத்து மூடினாங்க. இப்போ குஜராத்தில் ஒரு ஆலை இருக்கு, அவ்வளவுதான். அப்போ இதனுடைய பின்னணியில யார் இருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல பாருங்க, இந்த ஒரு 2013ஆம் ஆண்டுலேருந்து இது வந்து இந்த மீட்டிங் நடக்குது, நிறைய மீட்டிங் நடக்குது. திடீர்னு போய் அரசாங்கம் போய் மத்திய அரசாங்கம் போய் இங்கே நான் ஒரு சுரங்கம் தோடுறேன் அப்படின்னு சொல்லிட முடியாது. மாநில அரசு பிரதிநிதிகள் கூப்பிட்டு பல கூட்டங்கள் நடந்திருக்கு. இதுவரைக்கும் நடந்த எந்த கூட்டங்களிலும் எந்த விதமான ஆட்சேபனையோ எதிர்ப்பு கருத்தோ தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்படவில்லை. இப்ப ஏன் திடீர்னு சொல்றீங்க? இதுதான் மத்திய அரசு கேள்வி. இப்ப சந்தேகம் வருது இல்லையா நமக்கு? அப்ப அந்த கூட்டத்தோட நீ போய் பேசணும். அந்த கூட்டத்தை வந்து தலையை தலையை ஆட்டிட்டு, அப்ப ஒண்ணு மிக்சர் சாப்பிட போனீங்களா, இல்ல ஒண்ணுமே தெரியாதவங்க அனுப்பிச்சீங்களா, இல்ல அங்க போயிட்டு இங்க வந்து அரசியல் பண்றீங்களா? இதுல நம்ம வரக்கூடிய கேள்வி. இந்த பாருங்க, இந்த டங்ஸ்டனுக்கு பின்னணியில வந்து முக்கியமா ஒருத்தர் யாரை காட்டுறாங்கன்னா முகிலன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் பெரிய ஆக்டிவிஸ்ட். யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி அங்கங்க தடி எடுத்து வந்து தண்டல்காரன் என்று சொல்லி யாராவது ஒருத்தர் கிளம்புனா அவங்களுக்குலாம் புது பேர் ஆக்டிவிஸ்ட். அந்த ஆக்டிவிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, பல்லுயிர் ஓம்பல், அதாவது பயோடைவர்சிட்டி பாதிக்கப்படும். எப்படி வந்து ஸ்டெர்லைட் தொழிற்சாலை வந்து ஆமக்குஞ்சு இல்லை வேற ஏதோ மான்குட்டி, சேலம் எட்டு தொழிற்சாலை பண்ண நரிக்குட்டி எல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா, எக்காலஜி பாதிக்கப்படும். அதே போல இவர் வந்து பல்லுயிர் பாதிப்பு ஏற்படும். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்ப டங்ஸ்டன் சுரங்கத்தை தோண்டினால் பல்லுயிர் பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னால், அதே டங்ஸ்டன் சுரங்கம் இருக்கக்கூடிய சைனால பல்லுயிர் பாதிப்பு இருக்குமா இருக்காதா? இல்லை நான் சப்பா கேட்கிறேன் சொல்லுங்க. நீ அப்படியே
இல்ல, பல்லுயிர் தளம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியை தானே அவங்க சொல்றாங்க.
ஒரு குறிப்பிட்ட பகுதியில வேற ஒரு உயிரினம் இருக்கிறது, அந்த உயிரினம் வந்து அந்த இடத்த தவிர வேற இடத்துக்கு போனா செத்தே போயிடும். அந்த இடம் தான் அதுக்கு செட் ஆகும். அப்படிப்பட்ட இடத்துல இங்க சுரங்கம் தோன்றினீங்கன்னா அந்த உயிரினமே இல்லாம அழிஞ்சு போயிடும். அதுதான் பயோடைவர்சிட்டி அவங்க சொல்றாங்க. இப்ப கவர்மெண்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி அழிஞ்சு போயிடும்ப்பா, ஏதோ ஒரு ஸ்பீசிஸ், அது நீங்க பேர் சொல்றீங்க, அழிஞ்சு போயிடுங்கிறீங்க. ஆனா டங்ஸ்டன் இந்த இடத்துல மட்டும் இல்லை, இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, கொஞ்சம் தள்ளி தோண்டிக்கோங்களேன், மறு ஆய்வு செய்யுங்களேன். இது மத்திய அரசு கேட்கக்கூடிய கேள்வி. இது நமக்கெல்லாம் நமக்கு வரக்கூடிய கேள்விகள் தான். இந்த முகிலன்கிறவர் தான் இந்த ஆக்டிவிஸ்ட், அவர் தான் முதல்ல முன்னெடுத்து பண்றாரு. அந்த முகிலன் யாருன்னா ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு கிறிஸ்துவ ஏஜென்ட்டு. ஸ்டெர்லைட் போராட்டத்திலேயே அவர் வந்து முன்னெடுத்து கலந்து கொண்டார் அந்த ஆக்டிவிஸ்ட்டு. இவரை பற்றி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்னன்னா, இதே இந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த பெண்மணி ஒருத்தர் வந்து கற்பழிப்பு புகார் கொடுத்து, அவங்களும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்காங்க. இவர் ஒரு வருஷம் அப்ஸ்காண்டான் இருந்தார். அப்புறம் அந்த கேஸ் ஏதோ இன்னும் உள்ள கீழே வச்சிருக்காங்க, வெளியில வந்துட்டார். இப்ப திமுக அரசு இவருடைய போராட்டத்துக்கு ஆதரவு இல்லை. எப்படிப்பட்ட ஆளுங்கள் பாருங்க, ஒரு பெரிய தரமான ஆட்கள். அந்த ஆட்களுடைய தராதரத்தை பார்த்தாலே இந்த போராட்டத்தினுடைய தரம் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக சொல்ல வரேன். இந்த திமுக அரசு என்ன பண்ணது, முதல் நீட்டுக்கு ஆதரவாக அங்கு ஒரு தலையசிச்சாங்க. அப்புறம் இங்க வந்து நீட்டுக்கு எதிராக தீர்மானம், போராடுவோம், பெரிய மனித சங்கிலி தமிழ்நாடு முழுக்க
கோடிக்கணக்கான கையெழுத்து இயக்கம்லாம் வேறு நடக்குது.
கையெழுத்து இயக்கம். அப்ப நீட்டுக்கு ஆதரவு ஒரு பக்கம் பண்ணிட்டு ஒரு பக்கம் எதிர்ப்பு. ஸ்டெர்லைட்டை திறக்க ஆதரவு கொடுத்தது இவங்க ஆட்சியில, திருப்பி ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்ப்பு. கச்சத்தீர தாரை வார்த்தது இவங்க அப்பா. அப்ப அவர் கண்ணை மூடி பேசாம இருந்தார், தூங்கிட்டு இருந்தார். அப்ப இப்ப கச்சத்தீவு எதிர்க்கிறோம் எப்ப பேசுறாங்க? பிரைம் மினிஸ்டர் வந்து பேசக்கூடிய அரசு விழாலே அவர் பேசுறார், அரசியல் பேசிட்டு இருக்கார். நடந்ததா இல்லையா? இதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம். அதே போல சேலத்தில் 8 வழிச்சாலை அமைக்க விடமாட்டோம் போராட்டம், இப்ப ஆதரிக்கிறோம்.
எதிர்கட்சியாக இருந்த பொழுது
இப்ப இவங்க என்ன நிலைப்பாடு எப்படி எடுத்துக்கிறது? நம்ம டாஸ்மாக்கை எதிர்த்து போராடுவோம், கனிமொழி அக்கா அட்டை வச்சு போராடினாங்க, இப்ப டாஸ்மாக்கு ஆதரவு. புரியுதுங்களா? அந்தர்பல்ட்டி. இந்த நன்னிலத்துல இதே போல வந்து நேச்சுரல் கேஸ் வருவதற்காக கருணாநிதி இருக்கும்போது அது வந்து அதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. அப்ப என்ன, மீத்தேன், நேச்சுரல் கேஸ், மீத்தேன் வாயு.
மீத்தேன்னு சொல்றீங்க,
அப்ப இவர் என்ன சொல்றாரு, நன்னிலம் என்ற பெயர் வர காரணமே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மீத்தேன் எரிவாயு கிடைப்பதுதான், அதனால்தான் நன்னிலம் என்ற பெயரே வந்திருக்கிறது என்று இந்த கருணாநிதி பேசுறாரு. அதன் பிறகு ஒரு சந்ததி வந்து என்ன பண்றாரு, அந்த மீத்தேன் திட்டத்தை எதிர்ப்போம். அப்போ ஒரு நாட்டுல ஒரு தொழிற்சாலையோ இல்லை ஒரு இதோ ஒன்று வராமல் எப்படி உங்களுக்கு வந்து பொருளாதார வளம் வரும்? இது யோசிக்கணும் இல்லையா? இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இதே பயோடைவர்சிட்டி என்று சொல்றாங்களே, அதை வச்சுதான் இப்ப போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் நடப்பது போல இந்த கனிம வள கொள்ளை, இந்த குவாரி நிறைய வந்து இந்த ரேர் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த கிரானைட் ஸ்டோன்ஸ் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சுரங்கம் இருக்கு. இந்த மாதிரி சுரங்கங்கள்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் எதுவுமே இருக்கக்கூடாது, அதுலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கணும். நம்முடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ளேயே 1 கிலோமீட்டர் கொடுக்குறோம். அப்ப அங்க இருக்கிற மானோ மயிலோ குரங்குகளோ பல்லுயிர்களோ பாதிக்கப்படாதா?
அதெல்லாம் பாதிப்பு இல்லையா?
யாரா கேள்வி கேட்டாங்களா? புரிஞ்சுங்களா? இப்ப கேரளால இருந்து கொண்டு வந்து 16 லாரியில கொண்டு வந்து வேஸ்ட், மெடிக்கல் வேஸ்ட் கொட்டிட்டு போறாங்க. இந்த முகிலனோ அல்லது இந்த பியூஷ் மனுஷோ பூவுலக நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய இயற்கை நல்ல ஆர்வலர்களோ அப்ப யாராவது போய் போராடினாங்களா?
இல்லை, சர்வாதிகாரியாக மாறி முதல்வர் அதை எடுக்கவும் வச்சுட்டார் சார்.
எடுக்க வைக்கிறார். அதான் சொல்றேன். அப்ப இவங்க இந்த பல்லுயிர் ஓம்புறது வந்து அப்பப்ப மாறுமா? சில சமயம் பல்லுயிர் ஓம்பது பார்ப்பாங்க, சில பேர் மூடிக்குவாங்க. இது என்ன, இது நாடகம், டிராமா. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒண்ணு வந்து ஒரு விஷயம் இருக்கலாம். என்னன்னா, அந்த இதுக்காக வந்து இப்ப இந்த மாதிரி யாராவது எதிர்க்கிறாங்க, உடனே அடிபணியக்கூடிய கோழைத்தனமான அரசு என்று திமுக அரசு சொல்லணும். இது ஒண்ணு உண்மையா இருக்கணும் இல்லைங்களா? இல்லாட்டி என்ன உண்மையா இருக்கணும்னா, இவங்க வந்து சரி சரின்னு ஆதரிச்சாங்க, அப்புறம் பார்த்தா இவங்க எதிர்பார்த்தபடி கமிஷனோ அதுல எதுவும் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ வித்ட்ரா பண்றாங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
இப்ப எது உண்மை?
இது
ஆகவே எப்படி பார்த்தாலும் தமிழக நலனை அடகு வைக்கக்கூடிய ஒரு அரசு இந்த திமுக அரசு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த செய்தி மூலம் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.